அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாவது ப்ரோமோ வந்துருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா விஷ்ணு புலம் புலம் புலம்பிட்டு இருக்காப்புல. இதில் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, விஷ்ணு அந்த கேமை விட்டு எலிமினேட் பண்ணது ரவீனா தான். ஆனால் ரவீனா விட்டுட்டு இவர் யாரை டார்கெட் பண்ணி பேசுறாரு அப்படின்னா, இந்த மாதிரி நிக்சனை டார்கெட் பண்ணி பேசுறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி 2 எலிமினேஷன் கார்டு நிக்சனுக்கு வந்து வந்துச்சு. அவன் நினச்சிருந்தா மாயா வந்து எலிமினேஷன் பண்ணியிருக்கலாம். ஆனால் மாயா வந்து அவன் எலிமினேஷன் பண்ணலை. ஏன்னா அவன் வந்து குரூப்பிசம் கேம் வந்து விளாட்றான் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா டக்குன்னு அவர் ஒரு பாயிண்ட் வந்து வைக்கிறாரு. இன்னொரு பக்கம் தினேஷ் என்ன பாயிண்ட் வைக்கிறாரு அப்படின்னா, அவர் 2 எலிமினேஷன் கார்டு வந்து என்னையே எலிமினேஷன் பண்ணல அப்படின்னா, நான் சொல்லிட்டேன் நேற்றே நான் விளையாட கிடையாது, இப்போ நான் விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால அவன் என்னையே பண்ணலை அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இவர் சொல்கிறார். இப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளேயே இப்போ ஒரு கிளாஸ் வந்து வரும் போல இருக்குது, விஷ்ணுக்கும் அதுக்கப்புறம் தினேஷுக்கும். இப்போ நிக்சன் தான் பார்த்தீங்கன்னா அதிக பாயிண்ட்டை வந்து எடுத்துட்டான். நிக்சன் தான் பார்த்தீங்கன்னா இந்த இதை ஜெயிச்சிட்டான் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த பூமர் கும்பல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நிக்சனை டார்கெட் பண்ணி கேட்டுக்கிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரவீனா கூட நீ வந்து பார்த்தீங்கன்னா அப்படி விளையாண்ட இப்படி விளையாண்ட அப்படின்னோடனே அவன் சொல்கிறான், ஆமாம் அந்த எலிமினேஷன் கார்டு உனக்கு வந்தால் நீ என்னையே பண்ணியிருப்ப, எனக்கு வந்துச்சுன்னா நான் உங்களை பண்ணேன். அவன் வந்து கரெக்டாக சொல்கிறான். நிக்சன் வந்து ஒரு வேளை அந்த எலிமினேஷன் கார்டு மணிக்கோ ரவீனாக்கோ போனால் யாரை பண்ணுவாங்க? நிக்சனை பண்ணுவாங்க. அதனால் நிக்சனுக்கு வந்திருக்கு, அதனால் இவங்கள பண்ணிட்டான். That's all. இது அந்த கேமு தான். ஆனால் அந்த கேம்லையும் பார்த்தீங்கன்னா இந்த விஷ்ணு வந்து புலம்பிகிட்டு இருக்கான். யார் அவன் ஆக்சுவலாக வந்து திட்டணும்னா ரவீனா தானே விஷ்ணு வந்து எலிமினேஷன் பண்ணிச்சு, அவனை தானே திட்டணும். ஆனால் அவனை திட்டாமல் பார்த்தீங்கன்னா நிக்சன் திட்டிட்டு இருக்கான். இதுதான் அந்த புள்ளி கேங்கு, அந்த பூமர் கேங்கோட ஒரு கேவலமான ஒரு புத்தி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எனிவே இந்த ரெண்டாவது ரவுண்டில் பார்த்தீங்கன்னா விஷ்ணு வந்து கேவலமாக தோற்று போயிட்டார். அதே மாதிரி தினேஷ் தோத்துட்டார், மணி தோத்துட்டார், ரவீனா தோத்துருச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இவன் நிக்சன் வந்து ஜெயிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. இதில் இடையில வேற மாயா வந்து மணியும் இவர் விஷ்ணு வந்து என்னை டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அது வேற புலம்பிட்டு இருக்கு. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.